வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக இன்னைக்கு என்ன தகவலை பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறி சொல்லக்கூடிய பாடல்கள், அதாவது பார்த்தீங்கன்னா 108 தெய்வங்களுக்கு உண்டான குறி சொல்லக்கூடிய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓலைச்சுவடியில் கொடுத்துருக்காங்க. இதில் முதல் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை, அதாவது கணபதியை அழைத்து அந்த கணபதியை கொண்டு குறி சொல்லக்கூடிய பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அன்பர்கள் என்னை குறி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுறீங்க. அப்படி ஆசைப்படக்கூடியவர்கள் நிறைய தெய்வங்களை, தேவதைகளை, துர் ஆத்மாக்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா உபாசனை எடுத்து அவர்களை கொண்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறி சொல்லிட்டு வரீங்க. சிலருக்கு சித்தியாகுது, சிலருக்கு சித்தியாகாமல் போயிடுது. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு உபாசனை முறைகளும் எடுக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தெய்வத்தை, அந்த ஆதி தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த விநாயகப் பெருமானை மனதார வேண்டி இந்த பாடலை மட்டும் அழைங்க. நிச்சயமாக அந்த விநாயகப் பெருமான் உங்களுக்குள்ளே இறங்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உண்டான குறியை வந்து எடுத்து கொடுப்பார். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. இது வந்து பழங்காலத்தில் ரொம்ப காலமாக பயன்படுத்திட்டு வரக்கூடிய கோடாங்கி பாடல், சரிங்களா? நம்முடைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலை எழுதி வச்சுங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. ஆதி தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை முழுதாக நம்ம வணங்கி அந்த தெய்வத்தை அழைத்து சொல்லக்கூடிய பாடல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம சொல்கிற பாருங்கள், இதில் கணபதி அழைப்புன்னு போட்டு குறிப்பாடல் அப்படின்னு போட்டுங்க. இது 108 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அரகர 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 சாமி, அரகர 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 சாமி, பொழுது விடியும் முன்னே சாமி, பொன்னுறக்கம் விட்டெழுந்து சாமி, ஆத்துல நீராடி சாமி, அருகம்புல் பறிச்சு சாமி, காராம்பசுதானம் சாமி, கணபதியே ஒருவடிச்சு சாமி, அருகம் புல் சொருகி சாமி, அரளிப்பூதானமிட்டு சாமி, அகழ் பொறிகளடையோடு சாமி, அப்பமும் படையலிட்டு சாமி, தேங்காய் பழமுமிட்டு சாமி, தேனும் தினையும் எட்டு சாமி, திருவிளக்கு தானம் எட்டு சாமி, திருநீரும் பூசி விட்டு சாம்பிராணி புகையும் எட்டு சாமி, சரணடைந்தேன் பாதம் சாமி, எட்டு திக்கு காவலுக்கு ஏந்தி நின்னாலும் சாமி, மூலக்கணபதியே சாமி, முஞ்சிரு வாகனத்தில் சாமி, முன்னே வரவேணுஞ்சாம் சித்தி கணபதியே சாமி, சிறுபிள்ளை போலுருவி சாமி, சீக்கிரம் வரவேணுஞ்சாமி, உச்சிட்ட கணபதியே சாமி, உக்கிரமாய் புறப்பட்டு சாமி, உச்சி குழி வரவேணுஞ்சாமி, பாதாள கணபதியே சாமி, வஞ்சபூதம் தான் அடக்கி சாமி, பறந்து வரவேணுஞ்சாமி, மகா கணபதியே சாமி, மருளாடி எனக்குள்ளே சாமி, மனமிறங்கி வரவேணுஞ்சாமி, வந்த மக்களுக்கு சாமி, வாக்காக நாவிறங்கி சாமி, முக்காலம் தங்கணிச்சு சாமி, முறியாம குறி சொல்லு சாமி, கணபதியே உள்ளிறங்கி சாமி, கடுகளவும் தப்பாது சாமி, கையசைத்து குறி சொல்லு சாமி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சொல்லோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடலை படிக்கணும். நீங்கள் எழுதிக்கணும் அப்படிங்கிறதுனால மெதுவாக சொல்கிறேன்னு பாருங்கள்.
அரகர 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 சாமி, அரகர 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 சாமி, பொழுது விடியும் முன்னே சாமி பொன்னுறக்கம் விட்டெழுந்து சாமி, ஆத்துல நீராடி சாமி அருகம்புல் தான் பறிச்சு சாமி, காராம் பசுஞ்சாணம் சாமி கணபதியே உருவெடுச்சு சாமி, அருகம் புல் சொருகி சாமி அரளிப்பூ தானுமிட்டு சாமி, அவள் பொறிகடலையோடு சாமி அப்பமும் படையலிட்டு சாமி, தேங்காய் பழமும் இட்டு சாமி, தேனும் தினையும் இட்டு சாமி, திருவிளக்கு தானும் இட்டு சாமி, திருநீரும் பூசி விட்டு சாமி, சாம்பிராணி புகையும் இட்டு சாமி, சரணடைந்தேன் உன் பாதம் சாமி, எட்டு திக்கு காவலுக்கு சாமி, ஏந்தி நின்னாலும் சாமி மூல கணபதியே சாமி, மூஞ்சிரு வாகனத்தில் சாமி முன்னே வரவேணும். சித்தி கணபதியே சாமி சிறுவெள்ளை போலுருவில் சாமி சீக்கிரம் வரவேணும். உச்சிட்ட கணபதியே சாமி உக்கிரமாய் புறப்பட்டு சாமி உச்சிக்குழி வரவேணும். பாதாள கணபதியே சாமி பஞ்சபூதம் தானடக்கி சாமி பறந்து வரவேணும். மகா கணபதியே சாமி மருளாடி எனக்குள்ளே சாமி மனமிறங்கி வரவேணும். வந்த மக்களுக்கு சாமி வாக்காக நாவிறங்கி சாமி முக்காலம் தான் கணிச்சு சாமி முறியாம குறி சொல்லுச்சாமி கணபதியே உள்ளிறங்கி சாமி கடுகளவும் தப்பாது சாமி கையசைத்து குறி சொல்லுச்சாமி. இந்த பாடலை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த பாடலை நம்ம சொல்லும் போதே அந்த தெய்வத்துடைய உக்ரம் நமக்குள்ளே இறங்கும், சரிங்களா? அந்த மாய கணபதி மகா கணபதி நமக்குள்ளே வருவார். இந்த பாடல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். அடுத்தடுத்து 108 தெய்வ தேவதா அழைப்பு இருக்குது. ஒவ்வொன்றும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கணபதி அழைக்கக்கூடிய பாடல் நம்மளுடைய மாணவர்கள் கண்டிப்பாக எழுதி வைத்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மகா கணபதி அழைங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உள்ளே இருந்து அனைத்து விதமான குறிக்கும் உங்களுக்கு வாக்கெடுத்து கொடுப்பார்.